கத்தியும் பாத்திரத்தையும் வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நான் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி எங்கள் ரிலேட்டிவ் வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வீட்டு முறையில் வந்து வளர்ப்பு தேனி வந்து வளர்த்துட்டு வந்திருந்தாங்க. அவங்க வீட்டுக்கு யூஸுக்கோசரம் வந்து வச்சுருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அன்றைக்கி தான் வந்து தேன் வந்து எடுக்கிறோன்னு சொன்னாங்களா, சரி அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் பார்த்தோம். ஃபஸ்ட் டைம் அந்த தேன் கூடு வந்து நான் கையில் வச்சுருக்கிறேன். ரொம்ப பயமாக தான் இருந்துச்சு. இந்த பாக்ஸ்லேருந்து இப்போ வந்து தேன் வந்து எடுக்க போகிறாங்க. அதே மாதிரி இன்னொரு எம்டி பாக்ஸ் ஒன்று வச்சுருந்தாங்க. அதில் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு அடுக்கு இருக்கும். கீழடுக்கு வந்து ராணி தேனீகள், அதாவது தாய் வீடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் வந்து கீழே இருக்கும். அதில் வந்து ராணி தேன்கள் இருக்கும். மேலே வந்து தேன் வந்து நம்மளுக்கு வந்து கலெக்ட் ஆகி இருக்கும். இதில் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தேன் வந்து கலெக்ட் ஆகிருக்கும். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு. தேன் எடுக்க ஃபஸ்ட் நம்மளுக்கு என்னென்ன தேவைன்னா கத்தி, அப்புறம் ஒரு பாத்திரம், அதுக்கப்புறம் வந்து தேங்காய் நார் ரொம்ப முக்கியம். அதுலேருந்து நம்ம புகை போட்டு தேனி வந்து எடுக்க போகிறோம். தேனினா பார்த்திங்கன்னா வந்து நம்ம எப்படி சே சேஃப்டியாக இருந்தாலுமே வந்து ஒன்று ரெண்டு வந்து நம்மளை வந்து கொத்த தான் செய்யும். அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த கோவத்தலை இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம பக்கத்துலேயே வச்சிட்டோம்னா அந்த கொட் கொட்டின இடத்துல இந்த கோவத்தலையை கசக்கி நம்ம தேய்ச்சோம்னா நம்மளுக்கு அந்த வீக்கம் வந்து குறைஞ்சிரும். அதுக்கு தான் இந்த வந்து கோவத்தலை வந்து வச்சுக்கலாம். அடுத்தது வந்து அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேன் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது வந்து பார்ட் டூவில் வந்து எப்படி தேன் எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை புதுசாக யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.